ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கிராம உதவியாளர் பணியிடக்கான நோட்டிஃபிகேஷன் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டு இன்றைக்கி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதற்கான official notification paper advertisement full டீட்டெயில்டாக கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி இதுக்கான அரசாணை வந்து கொடுத்துருந்தாங்க. மொத்தம் இரந ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது காலி பணியிடங்கள் இருப்பதாக தமிழகம் முழுவதும் இருப்பதாக சொல்லியிருந்தாங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, டிப்ளமோ முடிச்சவங்க அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. village assistant தமிழக அரசின் நிரந்தரமான வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம ஷேர் பண்ணோம். மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கான அரசாணை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் மாதம் லெவன்த் அன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. அதாவது கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் சட்டசபை கூட்டத்தொடரில் வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டை ஃபில்அப் பண்ணிக்கோங்க, அந்தந்த மாவட்டத்தில் எவ்வளோ ஓப்பனிங் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஃபில்அப் பண்ணிக்கன்னு சொல்லியிருந்தாங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேக்கன்சி இருப்பதாக சொல்லி ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நோட்டிஃபிகேஷன், அதாவது ஃபுல் கவர்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு இதற்கான பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையிலேருந்து வந்திருக்கிறது. இது வந்து கிராம உதவியாளர் பணியிடம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாவட்டமாக விட்டுட்டு வராங்க. அதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் என்ற கிராமத்துக்கு விட்டுருக்காங்க. மொத்த வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதற்கு ஓப்பனிங் அப்ளிகேஷன் ஆன்லைனில் வந்து வெப்சைட்டில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஜூலை ஏழாம் தேதி நாளைக்கு செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ண வேண்டிய கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி லாஸ்ட் டேட்டு சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு, திறனறிவு தேர்வு நடைபெறும் நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் ஒன்பதாம் மாதம் அஞ்சாம் தேதி நடக்கும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் மாதம் செப்டம்பர் மாதம். நேர்முக தேர்வு நடைபெறும் நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபது முதல் இருபத்தாறு செப்டம்பர் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தாறாம் தேதி தேதி வரைக்கும் நடக்கும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. கிராம உதவியாளர் பணி சிறப்பு காலமுறை ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினோராயிரத்தி நூறுரூபாலேருந்து முப்பத்தையாயிரத்தி நூறுரூவா இருக்காங்க. செய்யூர் என்ற கிராமத்தில் கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஒம்பது கிராமத்தில் இதற்கான வே வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன கிராமம்ன்றதை கிராமத்தோட பெயரை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஒம்பது போஸ்ட்டுமே இந்த ஒம்பது கிராமத்துக்கு தான் ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் எழுத்து தேர்வு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து எழுதல் திறனறிவு தேர்வு நடைபெறும் நாள் சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எழுத்து தேர்வு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ ஓப்பனிங் இருக்குன்றத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இந்த ஒம்பது போஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த கிராமத்தில் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருப்பூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் நீங்கள் வசிக்கிறீங்கன்னா அந்த கிராமத்தில் வசிப்பவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண்ணாக்கா அஞ்சு ரூபாய் அஞ்சு மதிப்பெண் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இன ஏழு சுயேட்சை மெத்தடில் விவரம் பார்த்தீங்கன்னாக்கா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பிசி முஸ்லீம் தவிர இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை சொல்லி கொடுத்துருக்காங்க. பிசியில் முஸ்லீம் தவிரவர்களுக்கு முன்னுரிமை, அது பொது சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் என இரண்டு பாலரும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் பொது பிரிவு ஜென்ரல் டர்ன் வந்துனாக்கா முன்னுரிமை அற்றவர் பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை அற்றவர்னா யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி விண்ணப்பிக்கலாம், ஜென்ரல் டர்ன்ல இருக்கவங்க யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் ஆதிராவர் எஸ்டி எஸ்சி கேட்டகரியில குற்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட எம்பிசி டிஎன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாள் இராணுவத்தினர், விதவை மற்றும் மாற்றுத்திறனாளிகளும் விண்ணப்பிப்பதற்கான ஸ்பெஷல் கேட்டகரியும் கொடுத்துருக்காங்க. அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க தான் அந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க முடியும். இப்போ ஒம்பது போஸ்ட்டும் ஒம்பது விதமான இன சுழற்சி மெத்தட் கொடுத்துருக்காங்க. எந்த கிராமத்துக்கு எந்த இன சுழற்சி மெத்தட் என்றதை தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போயிட்டு இந்த கிராமத்துக்கு நான் அப்ளை பண்ண போறேன்னா உங்களோட கம்யூனிட்டி என்னன்னு கேட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களோட கிராமம் கரூர் ஊருன்னா கருப்பூரில் நான் இல்லை அப்ளை பண்ண போறேன்னா அந்த கருப்பூருக்கு எந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கிறவங்கள கூப்பிட்றாங்கன்னு பாருங்க. கம்யூனிட்டி அப்படி பிசி கூப்பிட்டுருக்காங்களா, எஸ்சி கூப்பிட்டுருக்கலாம், எஸ்டி கூப்பிட்டுருக்கலாம், அவங்களுக்கு தான் அப்ளிகேஷன் விநியோகம் பண்ணுவாங்க. கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது ஃபெயில் ஆனவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தோல்வி அப்ளை பண்ணலாம் நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் தகுதின்னு பார்த்தீங்கன்னாக்கா விண்ணப்பதாரர் அந்த வட்டத்தை சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். தமிழை பிழையின்றி எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் செய்யூர் வட்டத்தை சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். அந்த வட்டத்திலே நிரந்தரமாக வசிப்ப வசித்து வருபவர்களாக இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. காலி பணியிடம் அறிவிக்கப்பட்ட கிராமத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிகாரப்பூர்வ பணியிடங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் முக்கியமான தகுதியாக இருக்குது. அந்த கிராமத்தில் அந்த வட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இப்போ நான் காஞ்சிபுரம் மாவட்டம் சார் நான் அப்ளை பண்ணால் கண்டிப்பாக முடியாது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் செய்யூர் என்ற கிராமத்தில் இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ண முடியும். வயது வரம்பு பார்த்தீங்கன்னாக்கா குறைந்தபட்ச வயது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தோரு வயது நிரந் நிறைவு செய்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அனைத்து பிரிவினருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ரெண்டு வகுப்பு வரைக்கும் முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதிகபட்ச வயது முப்பத்தி ரெண்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிசி பிசி எஸ்சி எஸ்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கு பிசி பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு தனியாகவே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் முன்னாள் இராணுவத்தில் அப்படின்ற மாதிரி. விண்ணப்பிக்க முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா விண்ணப்பங்கள் வந்து மேற்கடி பணியிடங்கள் விண்ணப்ப பதி படிவத்தினை முழுமையாக பூர்த்தி செய்து உரிய ஆவண இணைப்பு சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் நேரிலோ அல்லது தபால் மூலமாக அளிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஆஃப்லைன் மோடில் தான் பண்ண போறீங்க, ஆன்லைன் மோடு கிடையாது. அப்ளிகேஷன் அஃபிஷியல் வெப்பேஜில் இருக்குது. அந்த வெப்பேஜில் எப்படி போய் டவுன்லோட் பண்ணணும் என்றதை முழுமையாக பார்க்கலாம். அது எப்படின்றத அவங்களோட அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்கை போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு மாவட்ட இணையதளம் ஆல் district வெப்சைட் போர்ட்டல் இது. இதில் எல்லா டிஸ்ட்ரிக்டான வெப்சைட் போர்ட்டலும் இருக்குது. இந்த வேணுன்றவங்க கீழே கமெண்ட்ல அதை டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன், உங்கள் மாவட்டத்துக்கு செக் பண்ணிங்க. நான் இப்போ செங்கல்பட்டு மாவட்டம் இருந்தால் செங்கல்பட்டு மாவட்டத்தை கிளிக் பண்ணிட்டேன். செங்கல்பட்டு மாவட்டத்தில் நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு பார்க்க போகிறீங்க. அதில் நோட்டிஃபிகேஷன் எங்கன்னா நோட்டீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நோட்டீஸ்ன்ற ஆப்ஷனில் அதில் ரெக்யூப்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ரெக்யூப்மெண்ட்டை கிளிக் பண்ணிங்கனாக்கா இப்போ என்ன ஓப்பனிங் இருக்குன்றத கொடுப்பாங்க. இன்றைக்கி தான் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது என்னைக்கு இது வெப்சைட்டில் அப்டேட் ஆகும்னா நாளை அல்லது நாளை மறுநாள் தான் அப்டேட் ஆகும். அப்போ அப்டேட் ஆக சொல்ல நீங்கள் இதுலேருந்து நோட்டிஃபிகேஷனுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி அதை எப்படி ஃபில்அப் பண்ணணும், அதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வைக்கணும் என்ற முழுமையான தகவலை நம்ம வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு வேணுன்றவங்க கமெண்ட்டில் மோர் என்ற ஆப்ஷனை டைப் பண்ணுங்கள். டெஃபினட்டாக அது எப்படி ரெக்க அது எப்படி அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணணும், அதுக்கான ஃபில்லப் ஃபில்லிங் மெத்தட் என்ன, என்னென்ன சர்டிஃபிகேட் வைக்கணும், நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்ன்றதை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கணுங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணிங்க. village assistant போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் நேற்றுலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக கொடுத்துட்டு வராங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செய்யூ செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் என்ற கிராமத்தில் இதற்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அடுத்து என்ன மாவட்டம்ன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள், டெஃபினட்டாக வரும். Thank you.